என்ன தங்கம், நீ மட்டும் தனியா வந்திருக்க? எங்க உன் மைனி நெட்டா யாரையுமே ஆள காணோம். மைனி இந்த சோறு வடிச்சிட்டு வாரோம்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சுன்னா அவங்க வருவாங்க, பிரசன்ட் போடுங்கன்னு என்னைய சொல்றதுக்கு முன்னாடி அனுப்பி வச்சாங்க. தங்கம், நீ ரொம்ப கொடுத்து வச்சு வட்டி. என்னதான் அடுத்த ஊர்ல கல்யாணம் கட்டிக்கிட்டாலும் இந்த ஊர்லயே ரேஷன் கார்டு வாங்கிட்ட, இந்த ஊர்லயே நூறு நாள் அட்டை வாங்கிட்ட, இந்த ஊர்லயே நூறு நாள் வேலையும் செய்யற. எம்புட்டு பொறாமைய பாரு. ஏன் இவ அப்பா விட்டு பணத்துல இருந்தா எனக்கு நூறு நாள் காசு எடுத்து கொடுக்குறாங்க. அடைக்காடவுளே, இம்புட்டு வஞ்சத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் நல்லா ஈனு இழுச்சுக்கிட்டு பேசுறாளோ போல இருக்கு. சரி சரி வா தங்கம், மணி எட்டாயிடுச்சு, வெரசா போலாம். சூப்பரண்டுக்காரி இப்பதான் வண்டியை தூக்கிட்டு ஓடுனா. ஓடியா ஓடியா, நம்ம போய் சேர்றதுக்குள்ள நம்மள பாத்துட்டு வேணும்னே போட்டோ எடுத்து போட்டு விட்டுருவா. ஆ எட்டி நட எட்டி நட.
இக்கா இக்கா எங்க இருக்க? சீக்கிரம் வா. இருவு கறிவு ஒருத்தையும் இல்ல, எல்லாம் செருக்கே போய் சேர்ந்து விட்டா. நீ இன்னும் அந்த அடுப்படி உள்ள என்னதான் செய்யறியோ? வேலைக்கு போறதுக்குள்ள போட்டா எடுத்துட்டு போறாளுவ. ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் புதுசா வேலையா கொடுத்துருக்கானுவ. அப்புறம் இந்த இருநூறு ரூபாய்க்கு ஆப்பு வச்சிடாத.
வந்துட்டியாடி? இந்த அட்டையை எங்க வச்சிருக்கேன்னு தெரியலட்டி, அதுதான் தேடிக்கிட்டு கிடக்குறேன். எந்த பைக்குள்ள வச்சனோ எந்த மூட்டைக்குள்ள அழுத்தி வச்சிருக்கணும்.
என்னக்கா சொல்ற? என் விட்டு நூறு அட்டையும் வாங்கிட்டு தானே இருக்கு. என் அட்டையாவது இருக்கா இல்ல அதையும் தொலைச்சிட்டியா?
அது உன் மூட்டை காடு என்கிட்ட இருக்கா? என்ன என்ன கதை விடுறியா? ஏண்டி, நான் போன வருஷத்துல கடைசியா வேலையை முடிச்சிட்டு போகையில நீ தானடி கையில எடுத்துக்கிட்டு போன.
அக்கா உன்கிட்ட தான் கொடுத்துட்டு போனேன். கடைசி நாள் வேலைக்கு நான் வரவே இல்ல. என் மாமனாருக்கு அண்ணன் மவளுக்கு பிறந்த நாளுன்னு சொல்லிட்டு நானும் என் புருஷனும் தான் போயிட்டோமே.
நல்லா யோசிச்சு பாரு நெட்ட, என்கிட்ட எல்லாம் கொடுக்கவே இல்ல. எங்க வேணா அடிச்சு சொல்லுவேன், எந்த கோயில வேணா சத்தியம் பண்ணுவேன்.
அக்கா ஏன்க்கா அப்படி பண்ற? நல்லா தேடி பாருக்கா, உன்கிட்ட தான்க்கா கொடுத்தேன்.
அவ்வளவு தரத்துக்கும் நீயும் நானும் வேற அப்ப பேசிக்கவே மாட்டோம். போ போய் உன் வீட்டுல தேடி எடு. நான் என் அட்டை எங்கனதான் எங்கேயாவது கிடக்கும். நான் பார்த்து பொறுக்கி எடுத்துக்கிட்டு இப்படி குறுக்கு வழியால வந்துடுறேன். பாத்தி அந்த தங்கமயில எல்லாத்தையும் வாரி சுருட்டி எடுத்துக்கிட்டு ஓடி விட்டா பாரு. வீட்டுல எதுவும் வேலை வச்சு செஞ்சா ரெண்டு பேரும் ஒரே நேரமா வேலைக்கு போக கூடாது. ஐயே என்ன இவ்வளவு இப்படி இருக்காளவே?
ஏக்கா ஏக்கா அட்டை உன்கிட்ட தான் இருக்கு, நல்லா பாருந்த. இல்ல நான் வேற வேலைக்கு வச்சுக்க மாட்டாலும் என்ன செய்யறதுன்னு தெரியல கடவுளே.
ஏட்ட வீடு முழுக்க தேடிட்டேன்டி, ஒரு இடத்துலயும் அட்டையை காணோம். என்னடி செய்ய இப்ப?
சரி வா, சூப்பரண்டு நம்ம உமால தானே பாத்துக்கலாம்.
அடி போடி, இந்த அஞ்சு நிமிஷம் லேட்டா போனாலே பள்ளிக்கூடத்து டீச்சர் புள்ளையோட நிக்க வச்சு கேள்வி கேட்கற மாதிரி கேப்பா. இதுல அட்டை வேற இல்லாத போறோம், என்ன சொல்லுவான்னு தெரியலையே. வேலைக்கு வச்சு பலா வச்சுக்க மாட்டாளா?
எல்லாம் நான் பாத்துக்கிறேன், வாங்குறேன்ல. சொன்னது அப்படியே வெறுங்கையா வீசிக்கிட்டு வராத. எதுவும் கத்தியா அருவால இருந்தா எடுத்துக்கிட்டு வா.
இருட்டி இருட்டி தூக்காளியில சோத்த கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ எனக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வா.
என்ன எடுத்துக்கிட்டு வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு ஓடுற. எனக்கு முன்னாடி நீ மட்டும் போய் அட்டண்டன்ஸ் போட்டுக்குவ, நான் அப்படியே ஆப்சென்ட் ஆகி வீட்டுக்கு வரணுமா?
நேரம் ஆயிடுச்சு, இந்த எல்லாரும் போயிட்டாரு. வாங்க சீக்கிரம். இம்புட்டு நாளா அவ அவள வேலை இல்லாத காய்ச்சல்ல இப்ப காலையிலேயே எழுந்து சோறு குழம்பு கூட ஆக்கி வைக்காம போய் உக்காந்துக்கிட்டா.
இங்க இருந்து அவ்வளவு தொலை நடந்து போகணும்னு நினைச்சாலே மனசெல்லாம் கலங்குதுடி. காலையில எழுந்து வீடு தொடச்சி வாசல தொடச்சி வீட்டு வேலை செஞ்சு அப்புறம் பிள்ளைகளுக்கு சோறாக்கி கொடுத்து புருஷனுக்கு சோறாக்கி போட்டு புருஷனை வேலைக்கு அனுப்பி பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி மாமனாருக்கு சோறு போட்டு மாமியாருக்கு சோறு போட்டு பத்தாவதுக்கு நாத்தனாருக்கு சோறு போட்டு எல்லாரோட துணியும் துவைச்சி போட்டு அப்புறம் மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு உக்காந்தா மணி பதினொன்னு ஆயிடுதுடி. இதுல நூறு நாள் வேலை செய்யறதுக்கு எங்கடி நேரம் இருக்கு எனக்கு சொல்லு. அப்புறம் உடனே மத்தியான சோறு ஆக்கணும்.
ஆ இந்தா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. நூறு நாள் வேலையில போய் என்ன சும்மா உட்காந்து கதை தானே பேசுற? அம்முட்டு எடுத்து ஊரையே வெட்டி கொத்தி அப்படியே பல்ல நோண்டுற மாதிரி இல்ல பேசுறீங்க. வா போய் உட்காந்து கடந்து இருநூறு ரூபா வாங்கிட்டு வரலாம். கொள்ளவெளி வேலைக்கு எவ்வளவு கூப்பிட்டா ஓடுறது துணியை மன்னிச்சுக்கிட்டு. ஏனாமா தரானுவ இருநூறு ரூபா, அதை போய் வேணாங்கிறியே. இப்ப என்ன உனக்கு?
பதுசா போகணும், அங்க போட்டாவையும் பிடிக்கணும், இருநூறு ரூபா சம்பளத்தையும் வாங்கணும், அப்படிதானே? சூப்பரண்டுக்காரிக்கு போன போடு.
ஏட்டி அப்புறம் போன் போட்டா வேற அவ கையமையா கையமையான கத்துவா. எதுக்குடி போய் நாலு பாட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம், வா போலாம்.
சொல்றோம்ல, சொல்றதை கேளு. போன் பண்ணி மேடம் மேடம் சூப்பரண்டு மேடம் வணக்கம், காலையிலே சாப்பிட்டியா? இந்த இப்பதான் மீன் குழம்பு சூடா வச்சு இறக்கிருக்கேன், ஒரு வாளியில போட்டு எடுத்துட்டு வரேன், வேலைக்கு வந்தது சாப்பிடுறியான்னு கேளு.
ஆ தூ மானங்கிட்டவள, ஏண்டி என்னடி நினைச்சுக்கிட்ட என்னைய? நாலடி எடுத்து வச்சா அங்க போய் சேர்ந்துருவேன் நானு. அதுக்காண்டி அவளை போய் மேடம்னு கூப்பிடணுமா? கருமம் பிடிச்சவள. இந்த வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவ என்ன பந்தா காமிச்சுக்கிட்டு திரியறான்னு தெரியவா தெரியாதா உனக்கு? அவளை போய் மேடம்னு சொல்லிக்கிட்டு ஆடாட நாக்கு கூசுது எனக்கு. போட்டி.
ஓ, இ- இங்க பாரு, காரியம் ஆகுற வரைக்கும் காலை பிடிக்கணும்னா பிடிச்சிக்கலாம், அதனால ஒரு தப்பும் கிடையாது. உனக்கு அசிங்கமா இருந்தா பரவாயில்ல, என்கிட்ட கொடு, நான் அவகிட்ட சொல்லிக்கிறேன். மெல்ல பொறுமையா நடந்து போனா போதும்.
ஏட்டி போட்டா இருக்கும்போது நாம ஆள் இல்லைன்னா சம்பளம் ஏறாதுன்னு சொல்லுவாள், என்னடி பண்றது?
அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. இந்தா போன முறை வேலை நடக்கையில அவங்க மாமனாரு மாமியாரு எல்லாம் போட்டாவுக்கு வந்து போசு கொடுத்து போசு கொடுத்தா பணத்தை வாங்கினாங்க.
ஏண்டி அவங்க செத்து போய் தான் நாலஞ்சு வருஷம் ஆகுதே.
ஆகுதா ஆகுதா? அது மட்டும் இல்ல, அவ புருஷன் எங்க இருக்காரு? ஆனா சரியா நூறு நாள் சம்பளம் அவ புருஷன் அக்கௌண்ட்டுக்கு எப்படி ஏறுதே?
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, நானும் என் பங்குக்கு செத்து போன என் மாமனார் பேர்ல போட்டாவுக்கு போசு கொடுத்து பணம் வாங்குறோம்ல, தெரியாதா என்ன?
எல்லாம் அப்ப கூட்டு களவாணிவதானா? அவளுக்கு கும்பிடு போட்டு காரியத்தை சாதிச்சுக்கிறீங்க. என்னடி இது பொழப்புன்னு? சரி சரி, இங்க நின்னு பேசுற நேரத்துக்கு அங்க போய் வேலையாவது பார்க்கலாம் போ. எல்லாரும் வந்தாச்சாமா? அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போட்டவங்க மட்டும் தானே வந்திருக்கீங்க, வேற யாரும் அதிகமா வரலல்ல? அப்படி யாரும் வந்திருந்தீங்கன்னா போயிடுங்க. வேலை கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுக்குறாங்க. என் பேர் வரல உன் பேர் வரலன்னு யாரும் சண்டை போட்டுக்கிட்டு நிக்க வேணாம். ஒவ்வொருத்தவங்களுக்கா வேலை ஒவ்வொரு வாரமா நடக்கும். இப்ப கிழக்கு தெருக்காரங்க மட்டும் தானே வந்திருக்கீங்க?
ஆமாமா ஆமா ஆமா.
இங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஏன் முப்பது பேர்ல இருபது பேர் கூட சரியா வரல. எங்க மிச்சம் ஆள் இல்ல? இன்னைக்கு வேலை உண்டு, இன்னைக்கு ஆபீசர் வந்து பாப்பாங்கன்னு உங்ககிட்ட சொன்னமா இல்லையா? யாருமே வந்தாதானே போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு அனுப்பி விடுவேன். இன்னைக்கு யார் யாரெல்லாம் வரலையோ அவங்களுக்கெல்லாம் ஆப்சென்ட் தான். எல்லாரும் மம்மட்டி எல்லாம் எடுத்துக்கிட்டு தானே வந்திருக்கீங்க? ஆ வச்சிருக்கோம் வச்சிருக்கோம். யாரும் இல்லைன்னா போய் எடுத்துட்டு வந்துருங்க என்ன. அப்புறம் ஆபீசர் வரும்போது வெறும் கையோட இருந்தீங்கன்னா அட்டையை புடுங்கிக்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயமா, போன வட்டம் மாதிரிலாம் இந்த வட்டம் கிடையாது. யார் வேண்டா எப்ப வேண்டா வருவாங்க. அதனால காலையில ஏழு மணிக்கு வரமா, மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் போகணும். இடையில வேணா ஒரு அஞ்சு நிமிஷமா பத்து நிமிஷமா போய் சாப்பிட்டுக்கிட்டு வந்துடலாம். வயித்து வலி வாய் வலின்னு சொல்லிக்கிட்டு யாரும் லீவ் எல்லாம் போடக்கூடாது என்ன. அப்படி லீவ் போட்டாலும் அன்னைக்கு ஆப்சென்ட் தான். சரிம்மா, எல்லாரும் அப்படியே மூணாடி மூணாடி தள்ளி நின்னு ஒரு குழியை தோன்ற மாதிரி போஸ் ஒண்ணு கொடுங்க. இந்த இங்க போட்டோ எடுத்துட்டு அப்புறம் தனித்தனியா நான் இடம் பிரிச்சு விடுவேன். ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொரு வேலைக்கு போகணும் என்ன. நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வர காணோம் எவளையும். போட்டோ எடுத்து முடிச்ச பிறகு எவளாவது வந்து என்னைய செய்த போட்டோ இடன்னு சொல்லட்டும், அப்புறம் இருக்க அவளுக்கு. நேரான நேரத்துல வேலைக்கு வர அளவுல பாரு. என்னமோ கவர்மெண்ட் போனாலும் அவங்க அப்பா வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி தான் வருவாளுவ. நியாயம் வேணாமா? என்ன பாக்குறீங்க? எல்லாரும் போய் குனிஞ்சு குழி நோண்டுற மாதிரி போட்டா போஸ் கொடுங்க.
வா வா, அந்த மம்முட்டி எடுத்துக்கிட்டு வா சத்த.
ஆ சரி சரி. இதக்கா லைட்டா உங்க மூஞ்ச மட்டும் திருப்பி காமிங்களா? போட்டாயில உங்க மூஞ்சி விடலக்கா. ரூபா கொடுக்கலன்னா என்னையே தான் சத்தம் போடக்கூடாது. ஒரு நாள் வேலையில வந்து மாட்டிக்கிட்டு ஏன் உசுறு போகுது? அவளை பார்த்தாலும் எனக்கு ஏன் வேலை இல்லை, உனக்கு ஏன் வேலை இல்லை, எனக்கு ஏன் சம்பளம் இல்லைன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கறாளுவ. இப்பதான் ஒரு பத்து நாளைக்கு நிம்மதியா இருந்தேன், இப்ப வேலையை மறுபடியும் ஆரம்பிச்சுட்டானுவன். இனி இவ்வளோ கிட்ட நம்ம சீவன் தான் போகும்.
யாருக்கு எங்கெங்க வேலைன்னு சொல்றேன், அவங்கவங்க அந்தந்த இடத்துக்கு போய் வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க. என்ன, நான் யூனியன் ஆபீஸ் வரை போயிட்டு வந்துடுறேன். மலே மலே போட்டோ எடுத்து முடிச்சிட்டியா? ஆ எடுத்தாச்சு தங்கம். வேலைக்கு வந்திருக்கீங்க? யார் எங்க வருவாங்க? வெள்ளி பிஞ்சு விற்க வருவாங்க. வேலைக்கு தான் வந்திருக்கோம். ஆ வர நேரமாயுது உங்களுக்கு. எத்தனை மணிக்கு வேலை ஆரம்பிக்குது? நீங்க எத்தனை மணிக்கு வாரீங்க? இன்னைக்கு வேலை எல்லாம் எதுவும் இல்ல, நீங்க வீட்டுக்கு போலாம். ஏன் மலே இப்ப என்ன லேட் ஆயிடுச்சு? இந்த போட்டோ எடுக்கும்போதே தானே வந்துட்டோம் நாங்க. எங்களையும் சேர்த்து வச்சு போட்டோ பிடிச்சு அனுப்புனா என்ன? எம்பிட்டு நாள் நெட்டு கிடக்கல நெட்டு கிடக்கலன்னு ஒரே போட்டோவை நாலு வாட்டி அஞ்சு வாட்டி எடுத்திருக்கேன். சத்த எங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுக்குமாலே, முத நாளே எங்களுக்கு லீவ் போட்டு விட்டுறாதே. ஏன் தங்கம் தெரியாம தான் கேக்குறேன். நான் யாரு? சூப்பரண்டு காரி. வீட்ல எல்லா வேலையும் விட்டுப்புட்டு காலையில கஞ்சி தண்ணி கூட குடிக்கல, அப்படியே ஓடி வந்துட்டேன். வேலையில ஒரு ரூபாய் எனக்கு லாபம் கிடையாது. ஆனா நீங்க நல்லா வந்து உக்காந்து ஊரு கதை பேசிட்டு இருநூறு ரூபா சொல்லையா வாங்கிட்டு போறீங்கல்ல. நேரமா எழுந்து வந்தா என்ன? அவ்வளவுத்துக்கு நான் வண்டியில வரையில உங்களை பார்த்துட்டு தான் வந்தேன். நான் வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்க இந்த தபடியில இருந்துகிட்டு நடந்து வாரிக வாரிக வர்றதுக்கு நாலு நாள் ஆகும் போலயே. அதான் போட்டோ எடுக்கிறதுக்குள்ள வந்து சேர்ந்துட்டோம்ல, ஒரு போட்டோவை எடுத்து விடு. இல்ல வசந்தி அக்கா முடியாது, அந்த பந்தமெல்லாம் வீட்டோட தான். வேலைக்கு வந்துட்டா நான் சரியா இருப்பேன்னு சொல்லிவிட்டேன். உம்மால பொறுத்த வரைக்கும் எல்லாம் சரியா இருக்கணும்க்கா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சரியா தான் இருக்க. செத்து போன உன் மாமனார் பேர்லயும் மாமியார் பேர்லயும் நூறு நாள் சம்பளத்தை வாங்குறது எங்களுக்கு தெரியாத பாரு. என்னக்கா என்ன இப்படிதான் மொண மணப்பீங்கன்னு எனக்கு தெரியும்க்கா. நீங்க இப்படிதான் லேட்டா வருவீங்கன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். சொன்னா இல்லையாம்மா? உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு தான் நேரம் போகும். அம்மா நீங்க குளம் வெட்ட போங்க. கீதாக்கா நீங்க இந்த பக்கத்துல செடி வைக்க ஒரு குழியை தோண்டிக்கிட்டு உட்காந்துருங்கக்கா. இந்த ராசாத்தி மாமனார நீங்களும் உங்க பொண்டாட்டியும் அந்த பக்கமா போய் அங்க இருக்கிற குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணுங்க. நீக்க மாமியார் எங்க இந்தா நிக்கிறாங்க பாரு, அவங்களும் நீங்களும் போயிட்டு இந்த குளத்துல போய் மண்ணள்ளி கொட்டுங்க. ஏண்டி என்னடி இது அநியாயம்? பாவ வயசான கிழவிவா, அதுவும் ரெண்டுத்தையும் குளத்துக்கு மண்ணள்ளி கொட்ட விடுற. இங்கேயும் போய் மண்டையை போட்டுச்சுன்னா என்ன நீ பதில் சொல்லுவ? இல்ல நீ முதல்ல போடுவியா? ஏதோ உயிரோட இருக்கிறதால தான் நூறு நாள் வேலை செஞ்சு மாசம் ஆயிரமா ரெண்டாயிரமா கொடுக்குதுவ, அது உனக்கு பொறுக்கலையா? இந்த பேரு வசந்தி அக்கா, இந்த மாதிரி சட்டமெல்லாம் போடக்கூடாது. அப்படியே இருந்தா நீ வேலை பார்க்க வேண்டியதுதானே. வந்துடுச்சு இப்பதான் நியாயம் பேசுறதுக்கு. சரியா நேரத்துக்கு வர காணும், வாய் மட்டும் பேசும். நான் சூப்பரண்டா நீ சூப்பரண்டான்னு தெரியலையே. வாங்கம்மா, உங்க சூப்பரண்டம்மா தான் இருக்காங்க பாருங்க, அவங்க சொல்ற வேலையை நீங்க செய்யுங்க. நீ அவங்களே உங்களை போட்டோ எடுத்து அவங்களுக்கே உங்களுக்கு சம்பளம் போடுவாங்க. இனி என்னைய எதுவும் கேட்க கூடாது. என்ன ஏன் வசந்தி ஏன் வசந்தி என்ன இப்ப நாலு கூட மண்ணு தானே அள்ளி கொட்டிட்டு போறேன் விடு, இதுக்கு வீணா பிரச்சனை. என்னம்மா கைகாரி மிரட்டுறா பத்தியா? சூப்பரண்டனா என்னமோ இவளுக்கு கலெக்டர்னு நினப்பு போல இருக்கு. இக்கா கலெக்டரா இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி எல்லாம் பில்டப் கட்ட மாட்டாங்க. நூறு நாள் வேலைக்கு சூப்பரண்டா இருந்துகிட்டு இவ போடுற ஆட்டம் தாங்க முடியல. நீங்க ஏன் இன்னும் இங்கேயே வாய் பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க? இன்னும் எத்தனை சண்டையை இழுத்து விட போறீங்க எனக்கு? ஐனா வேணும்னேவா உங்களுக்கு போட்டோ எடுக்கல? நீங்க வர நேரம் சரியில்லை, அதனால போட்டோ எடுக்கல. நாங்கிறதுல தானே இந்த பேச்செல்லாம் பேசுறீங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஓவர்சர் அம்மா வருவாங்க. அவங்க வந்ததும் அவங்க கிட்ட சொல்லிட்டு உங்க அட்டையை கொடுத்து நீங்க நூறு நாள் வேலை செய்யுங்க. என்ன மாலே, என்னமோ அவங்கள எங்களை போட்டோ எடுக்கிறாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வராங்க வேலையை பாக்குறதுக்கு, என்னமோ அவங்க கிட்ட போய் சொல்லுங்கிற. ஆமா, அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? நான் சொல்றதெல்லாம் தான் நீங்க யாரும் கேட்க மாட்டீங்களே, உங்க விருப்பத்துக்கு ஆடுவீங்க.
நான் எதுவும் கேட்க போனா உமாளுக்கு பெரிய கலெக்டர் நினைப்புன்னு சொல்லுவீங்க. எனக்கு எதுக்கு வீண் வம்பு? ஊர்ல தான் எல்லாரும் கலெக்டர் ஆச்சே, யார் வேணா சட்டம் போடுவா. ஒரு நாள் இந்த வேலையை செஞ்சு பாருங்க, அப்ப தெரியும் என் கஷ்டம் என்னன்னு. நம்ம சும்மா வேலை வாங்குற மாதிரி இல்ல பேசுற, ஒரு தட்டையும் பேர் எழுதுறதுக்கு ரூபா வாங்குறல்ல, அப்புறம் என்ன? என்ன தங்கம், வெளியூர்காரி உனக்கு அட்டை போட்டு கொடுத்ததுக்கு எவ்வளவு சண்டை தெரியுமா இந்த ஊருக்குள்ள? ஆனா நீ எல்லாம் அதை கூட நினைச்சு பார்க்கல, சேரர் கூட சேர்ந்துகிட்டு என்னையே எதிர்த்து பேசுற. அவன் அந்த ராசாத்தி அக்கா முகத்துக்காக உன்னைய விடுறேன் தங்கம். சந்தி, நமக்கு எதுக்கு வீண் வம்பு, லேட்டா வரமாட்டேன்னு சொல்லிட்டு வேலையை பார்க்கலாம். சீ, அப்படி என்னட்டு லேட்டா வந்துட்டோம்? இந்த அவ போட்டோ எடுக்க முடியாதானே வந்தோம். ஆட்டத்துக்குலாம் நம்ம அடிபணிஞ்சுக்கிட்டு நிக்கணுமா என்ன? இவ்வளவு பெரிய ஆளா இவ? ஏண்டி, ஊரு தலைவர் கூட இப்படி எல்லாம் சீன் காட்டலடி. கலெக்டரே காட்டலங்கிட்டா அப்புறம் என்ன தலைவரை நீ எடுக்கிற? தலைவர் சொல்லிதான் இவ வேலை செஞ்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு நிக்கிறா, அப்புறம் என்ன? இல்லெல்லாம் வேலையை விட்டு தூக்க ஆள் இல்லைன்னு இவளுக்கு எகத்தலம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்பெல்லாம் பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மரியாதை. வா பேசாம வேலையை பார்க்கலாம். நானும் சொல்ல மாட்டேன், நீ வேணா சொல்லு தங்கம். உமாலு, சரி இனிமே நாங்க லேட்டா வர மாட்டோமா, இந்த ஒரு முறை மன்னிச்சுக்கோ. உன் வாயிலேருந்து மட்டும் தான் வருதே தவிர வசந்தியக்கா வாயிலேருந்து ஒரு நாளும் வந்ததில்ல. என்னத்த செய்ய, அக்கம் பக்கத்து வீடாயிட்டோம். எது ஒண்ணுன்னா என்னைய தானே பேசுவீங்க, போங்க. எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி காலத்தை ஓட்ட போறீங்களோ தெரியல. நான் இருக்கிற வரைக்கும் தான் அப்படி என்னைய ஏமாத்தி வேலைக்கு வந்துக்கிறீங்க. ம், வேற யாராவது வேலையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். வாங்க போங்க, போயிட்டு அப்படியே உட்காந்து கிடக்காம நான் குளத்துல இறங்கி குளம் வெட்டுங்க. என்ன மம்மட்டி எடுத்துட்டு வரலையா ரெண்டு பேரும்? வெறும் கூடை தூக்கிட்டு வந்திருக்கீங்க. என்னத்த சொல்ல? அப்பா பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோட மோசமா இருக்கு இந்த மக்களுவே. வேலைக்கு ஒரு கேடு வந்து தொலைய மாட்டேங்குது. நூறு நாள் வேலையை வாங்கிக்கிட்டு என்ன ஆல்ட்ட காட்டுறா தெரியுமா? ஆல்டா பாட்டம். நூறு நாள் வேலை சூப்பரண்டுக்கு என்னடி படிச்சிருக்கணும்? என்ன என்னையோட அதிகமாவா படிச்சுப்புட்டா? சதி, நீ என்ன காலேஜுக்கெல்லாம் போய் படிச்சிருக்கியோ? காலேஜா அப்படின்னா என்ன? காலேஜ்னா என்னவா? அப்ப நீ என்னதான் வசதி படிச்சிருக்க? நான் அஞ்சாம் கிளாஸ் ஃபெயிலு, அதுவும் அஞ்சு முறை ஃபெயிலு. தூ, நீ காலேஜ்னா என்னன்னு கேக்குறதுல தப்பே கிடையாது. உள்ளடி தங்கம், இந்தா என் ஏத்த விட்டு காரி இருக்கா பாரு, அவ என்ன படிச்சிருப்பா நீயே சொல்லு. செல்ல ஒண்ணு வச்சுக்கிட்டு என்னமோ இங்கிலீஷ கத்துக்கிட்டு தாம் தூம் தச்சு புச்சுன்னு ஆஹா என்ன பேச்சு. உனக்கு வேணும்னா நீயும் பேச வேண்டியதுதானே, ஏன் வாய மூடிட்டு இருக்க? அடுத்த வீட்டுக்காரிய பார்த்து சோறாக்குற குழம்பு வைக்கிற நகை நட்டு வாங்கி மாட்டிக்கிறல்ல, அவளை பார்த்துட்டு நீயும் படிச்சு பெரிய வேலைக்கு போக வேண்டியதுதானே. அதெல்லாம் செஞ்சிடாத, அதெல்லாம் செஞ்சா நீ தான் உருப்பட்டுருவிய. அம்மா வேறசா நடக்குமா?
ஐயோ உமாலு, என்ன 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 இரும்புல இருக்கு? இந்த தண்ணி எடுத்து உமாலுக்கிட்ட கூட.
ஆ நடிச்சி வா வா. ஏமா உமால என்னம்மா எதுவும் மேலுக்க முடியலையா? ரொம்ப பாருமா, காசு போனா எப்ப வேணா சம்பாதிச்சுக்கலாம், உடம்பு தான் முக்கியம். இருக்கட்டுங்க பரவாயில்ல. இந்த நூறு நாள் வேலைக்கு என்னை சூப்பரண்டா போட்டாலும் போட்டாங்க. அப்பா என் ஆயுசே முடிஞ்சிரும் போல.
இந்த உமாலு, காலையில நீ சாப்பிட்டுட்டு வரலையாமே? உன் மாமியக்காரி சொல்லி புலம்பிக்கிட்டு நின்னுச்சு.
ஆமாக்கா, இந்த ஒலைய போட்டேன், அப்புறம் போட்டா பிடிக்க நேரம் ஆயிடுச்சுன்னு அப்படியே வந்துட்டேன். கிழவி எதுவும் சோறு கீறு கொடுத்து அனுப்புச்சா? வீட்லயே இருன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஆமா, அது எங்க சோறு கொடுத்து விட்டுச்சு. இந்த ரசத்தி அக்கா தான் மணக்க மணக்க மாங்காய் போட்டு மீன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கு. அப்படி ஓரமா உட்காந்து சாப்பிடு. வெறும் ஆபீசர் வந்தா நான் சொல்றேன். ஆவ நீ இந்த ஊருக்காக எவ்வளவு கஷ்டப்படுற.
பாருட்டி, அழுவ எம்புட்டு லேட்டா வந்திருக்காளுவ, அத பத்தி ஒரு வார்த்தை கூட கேட்கல. சோறு கொடுத்து அனுப்பிச்சா குழம்பு கொடுத்து அனுப்பிச்சானு நானும் விசாரிச்சுக்கிட்டு நிக்கிறா பத்தியா? இதுக்குதான் அவ மேல கடுப்பு வர்றது. இரு இரு இரு, அவ கேக்குறாளா இல்லையான்னு பாக்கலாம். அப்படி மட்டும் அவ கேட்கல இன்னைக்கு அவளை வச்சு வலு வலுன்னு வெளுத்துரும் பாத்துக்க. மாலே, தான் நூறு நாள் அட்டை எண்ணிதையும் நடிச்சு எங்க வச்சேன்னு தெரியல டி. நாளைக்கு தேடி எடுத்துட்டு வந்துடுறோம். இன்னைக்கு ரொம்ப அவசரமாயிடுச்சுடி மாலே. சரிக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, போங்க.
அந்த பக்கம் கீதாக்கா செடி வைக்கிறதுக்கு குழி போட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க அப்படியே பக்கத்துல போய் உக்காந்துருங்க. செடி வச்சோம்னா தண்ணி மட்டும் ஊத்துங்க போதும். பார்த்தங்க பார்த்தங்க, நம்ம போய் மல்லடி கொட்டணுமா, அவடு போய் செடி வைக்கணுமா? பாலே. ஆ என்ன வசந்தி சொல்லு, என்ன மாதிரி நடக்குதுங்க? என்ன நடக்குது? ஒண்ணும் இல்லையே. நீங்க என்ன வேலையை பார்க்க போகலையா? இதுக்குதான் உங்களுக்கு ஆப்சென்ட் போடுறேன்னு சொன்னேன். பாவப்பட்டு உங்களுக்கு இறக்கப்பட்டு வேலையை செய்யுங்கன்னு சொன்ன பாருங்க, அதுக்கு நல்லா வேணும். நீ ஒண்ணு எங்களுக்கு எந்த பாவமும் இறக்கமும் பார்க்க தேவையில்ல மாலே. இது ஒண்ணு உன் அப்பா விட்டு பணம் கிடையாது, கவர்மெண்ட் பணம். கவர்மெண்ட் பணமா இருந்தாலும் அந்த வேலையை கொடுக்குற பொறுப்பு என்கிட்ட தானே கொடுத்துருக்காங்க. அதுக்காண்டி நீ ஆள் பார்த்து செய்வியா? இந்த போட்டா பிடிக்கையிலே நானும் தங்கமயிலும் ஓடி வந்தோம். ஆனா எங்களை ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டேன். போட்டா எல்லாம் போட்டு முடிச்சு எல்லாரும் போய் ஒரு அடி குழிய நோண்டியாச்சு. நான் இப்பதான் வராத ரெண்டு பேரும். நீ என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன் உன்னைய? அதை சொல்லு. நீ பேசுறதெல்லாம் பார்த்தா நீ ஏதோ செஞ்சு அதுக்கு நான் பழி தீக்கிறதுக்காக தான் உன்னைய வேலைக்கு வர வேணாம்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு. அப்படிப்பட்ட ஆளெல்லாம் நான் கிடையாது, புரியுதா? இஷ்டம் இருந்தா வேலை செய்யு, இல்லையா போயிட்டே இரு. இருநூறு ரூபா கவர்மெண்ட்டுக்கு மிச்சம் தான். உனக்கெல்லாம் வெளியே போய் வய வேலை செஞ்சாதான் அதோட கஷ்டமெல்லாம் தெரியும். நல்லா வீட்டுக்குள்ளே சொகுசா உட்காந்து அடுத்த வீட்டுக்காரிய பார்த்து அவ அதை செய்யறா இவ செய்யறான்னு பொதாம் படுற ஆளு தானே நீ. நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற உமாலே? ரொம்ப மோசப்படி இதெல்லாம். இப்ப பேசாம போ போறியா இல்ல உனக்கு ஆப்சென்ட் போட்டுட்டா? எனக்கு எல்லா உரிமையும் உண்டு.
வசந்தி அக்கா ஓவரா பேசாத. நாங்க போன்லயே உமாளுகிட்ட சொல்லிட்டோம். இந்த இந்த அக்காவுக்கு கொஞ்சம் லைட்டா வயித்த வலிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதனாலதான் பொறுமையா நடந்து வந்தோம். சீச்சி சீச்சி, உள்ளவங்களே இப்படி பொறாம பிடிச்சா அடுத்தவங்க என்ன பேசுவாங்க? நீ ஒரு ஆளு போதும்க்கா. நீ இப்படி இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்ல.
இருட்டி உமாலே இரு, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் என்கிட்ட மாட்டாமல போயிடுவேன். சரி போங்க, ஆபீஸ் ரூபா வர நேரம் ஆயிடுச்சு, போய் எல்லாரும் வேலையை பாருங்க. இந்த கேள்வி கேட்டது எப்படி கண்டுக்கிறா பாத்தியா? மைனி சோறு எதுவும் கொண்டு வந்தீங்களா இல்லையா? பாட்டியம்மா வா. நான் வீட்டுல உட்காந்து ஆக்கி இறக்கி எல்லா மத்தியும் முடிச்சிட்டு நான் லேட்டா வந்து பாட்டு வாங்குவேன். நீ காலங்கத்துல எழுந்து மூஞ்ச கழுவிட்டு டீயை குடிச்சிட்டு வேலைக்கு வந்து உட்காந்துக்கோ. உனக்கு சோறு நான் கட்டி எடுத்துட்டு வரணுமா? ஆறு மணிக்கு கிளம்பணும் நீ நூறு நாள் வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு, ஆனா இங்க வந்து போட்டாவும் எடுக்கல போல. என்ன இதெல்லாம்? வசந்தி அவ உன் கூட சேர்ந்துகிட்டு தான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடுறா. அவ அண்ணனுக்கு தெரிஞ்சது தோலை உரிச்சு விடுவாரு உரிச்சு. அக்கா என்னமோ உன் நாத்தனார நான் கெடுக்கிற மாதிரி பேசுறேன். தங்கம் இனி என்கிட்ட பேசினா உனக்கு மறுவாதி கெட்டு போயிடுன்னு சொல்லிவிட்டேன். இங்க நூறு நாள் வேலைக்கு வந்தீங்களா இல்ல உங்க வீட்டு சண்டையை நடத்துறதுக்கு வந்தீங்களா? குடும்ப சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க, போய் வேலையை பாருங்க.
வசந்தி, எதுவுமே இதெல்லாம் சரி கிடையாது சொல்லிட்டேன்.
அடி போடி, உங்க நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும். வேணும்னா வசந்தி அக்கா நுவிக, வேணும்னா வசந்தி நுவிக. தங்கம் இப்படியே உக்காரு, வேலையும் செய்ய வேண்டாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம். எவன் என்ன புடுங்குறான்னு பாக்கலாம்.
உட்காரு, யாரு வேணானதே? நீ எனக்கு அங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற, வாக்கா.
தங்கம் அப்படியே செத்து தலையை பாரு. வசந்தி நாம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, எதுக்கிட்டி நம்மளுக்குள்ள சண்டை? ஏக்கா நான் எங்கக்கா சண்டை பிடிச்சேன்? இந்த உமாலை காண்டி என்னைய எடுத்துஞ்சு பேசுற அந்த நட்டுச்சி. உமாலு போட்டா பிடிக்கையில நானும் தங்கமும் வந்துருக்கா. என்னென்ன பேசுற தெரியுமா? உள்ளுக்குள்ள பகைய வச்சுக்கிட்டு தானே பேசுறா.
ஆண்டி, நூறு நாள் வேலை ஆரம்பிச்சுட்டா அவ எப்படி நடந்துக்கோன்னு உனக்கு தெரியாத? அவதான் பெரிய சிலுக்குன்னா என்ன, நமக்கு காரியம் ஆகணும்னா நாம தான் அப்படியே கொஞ்சம் இதுவா நடந்துக்கணும். அப்படி இப்படின்னு சால் சப்பு காட்டினா தாண்டி உண்டு.
உன்னைய மாதிரிலாம் என்னால இருக்க முடியாது. அதுக்காக என்னடி பண்ண முடியும்? என்னால எல்லாம் இருக்க முடியாது. பாரு நான் பாரு வந்ததா எப்பா சாப்பிட்றியாமா சாப்பிட்டியா இல்லையான்னு நான் செத்த ரெண்டு வார்த்தை பேசினேன். நூறு நாளாட்ட எங்கன்னு கேட்கல, மம்முட்டி எங்கன்னு கேட்கல, ஏன் லேட்டா வந்தாலும் கேட்கல. இப்படிதான் காலம் இருக்குன்னு அதுக்கு ஏத்த மாதிரி தான் நாமளும் இருந்துக்கணும். எவ இப்போதைக்கு உண்மையா இருக்கா சொல்லு? எல்லாம் பணம் பணம் பணத்துக்கு தான் பயங்கர அழுவ. அவளுக்கு வந்த வாழ்வை பத்தியா எப்படி இருந்து செருக்கி இப்ப என்ன ஆட்டப்பட்டுக்கிட்டு நிக்கிறா பாரு. ஏக்கா என் வீட்டுல குழம்பு வாங்கி சாப்பிட்டு வளர்ந்தவக்கா அவ.
கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்து ஒரு நாள் கூட அவ அவ வீட்டுல சோறு குழம்பு ஆக்கி சாப்பிட்டது கிடையாது. ரசம் இருக்கு, மீன் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அவளுக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆனா அவ எனக்கு இப்படி பழி நினைக்கலாமாக்கா? விடு விடு, ஏன் அப்படி ஃபீல் பண்ற? வீடு அவளுக்கு ஒரு நேரம் வந்துருச்சுன்னா உனக்கும் ஒரு நேரம் வரும், பாத்துக்கலாம். இன்னும் ஒரு வாரத்துக்கு வேலை இருக்கு, அது வரையும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கும். அதுக்கப்புறம் குழுக்கு ரூபாய் எடுத்து கொடுக்க சொல்லி நம்ம கூட தானே வந்து நிப்ப, அப்ப பாத்துக்கலாம் அவளை. இது எங்கட்டி போற?
இந்தா ஊஞ்சல் ஆட போறேன்டி, வரியா?
இந்த இடத்துல கைகால வச்சுக்கிட்டு சும்மா இரண்டே.
அலமரத்து வேற பிடிச்சுக்கிட்டு ஆடுனா சூப்பரா இருக்கும்க்கா.
நெட்டச்சி, நாம வேணா வசந்தி சேலைய வாங்கி ஊஞ்சல் கட்டி உட்காந்து விளையாடலாமா? என்னது ஏன் சேலையா? ஏன்டி என்கிட்ட இருக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது?
அப்பயும் மான ரோசம் போயிடுமான்னு கவலை இல்ல, சேலை போயிடுமான்னு தான் கவலை.
நெட்ட, வீட்டுக்கு ஓடி போய் ஒரு சேலை எடுத்துட்டு வா, ஊஞ்சல் கட்டி ஆடலாம்.
ஏட்டி காலையில எப்படியோ அவளை சொல்லி சமாளிச்சாச்சு. இரு தா அந்த ஆளு கீதா இருக்கல்ல, அவ எதுவும் ஆட்டுக்கு புல்லுகள்லாம் அறுக்கிறதுக்கு சேலை எடுத்துட்டு வந்திருப்பா, வாங்கிட்டு வரேன், ஊஞ்சல் கட்டி விளையாடலாம்.
அக்கா, அதை விட இன்னொரு குழப்பம் என்ன தெரியுமா? என் மாமியாரும் நெட்டச்சி மாமியாரும் மட்டும் போய் குட்டை வெட்டணுமாக்கா, ஆளுகெல்லாம் இந்தா சுத்தி மரம் நடணுமா? என்னக்கா இது? அப்ப இதெல்லாம் வேணும்னே பண்றது தானே? இது விடாமட்டி, அவதான் அப்படிதானே தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன அதையே சொல்லிக்கிட்டு கிடக்குற? நல்ல காத்தடிக்குது, நான் படுத்து தூங்க போறேன். யாரும் வந்தா எழுப்புங்க, நான் தான் செத்த அப்படி கண்ண வசுறேன், சரியா? விட்டு விட்டு ஓடிடாதீங்கடி, ஆபீசர் வந்தாங்கன்னா மாட்டிக்குவேன்.
சந்தி வாரியா, நல்ல ஜாலியா இருக்கட்டி, வா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடலாம்.
தங்கம் அப்படியே போய் என் தலையே பாரு. வசந்தி நீ அவ கூட போய் ஊஞ்சல் ஆடுறதா இருந்தா ஆடாதே. நெட்ட முதல்ல நீ உக்காரு, நான் தள்ளுறேன், பரவு நான் உக்காரு, நீ தள்ளு. என்ன பாத்துட்டு யார் மேலேயும் உடுந்துறாதீங்க.
ஆ சரி சரி. இக்கா அதெல்லாம் யாரு மேலேயும் விழ மாட்டக்கா.
ரெடியா? அம்மா நூறு நாள் வேலைக்கு வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்க? என்ன பண்றீங்க இங்க? நெட்ட, என்ன இது? சரி உன்னை பாவம்னு வேலைக்கு சேர்த்ததுக்கு என்ன இதெல்லாம்? இருடி வாரேன்.
சந்தி தள்ளாத தள்ளாத, நிறுத்து நிறுத்து.
ஏய் அம்மா, பாவி சிறுக்கி குறுக்கு உடைச்சு விட்டாளே. ஐயோ என்ன நெட்ட இப்படி பண்ணிட்ட? பாவம் நம்ம சூப்பரண்டு வேணும்னே போய் அவன் மேல விழுந்துட்டியே.
அடி பாவி, தள்ளுனது நீ, பழி ஏன் மேலையா?
பொட்டி போட்டுக்கிட்டு சூப்பரண்டுக்காரி குறுக்க உடைச்சு விட்டாளே. ஏய் அம்மா, ஆளு பார்க்க தான் தொடப்பு குச்சி மாதிரி இருக்கா, ஆனா அடி இடி மாதிரி இல்ல விழுந்துச்சு.